விடுதலை பத்திரிகையில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சு உங்க ஊர்ல நடந்த இடைத்தேர்தல்ல பெரியார் அவருடைய வரிகளை நான் உங்களுக்கு படிச்சு காட்டுறேன். தருமபுரி வேட்பாளர்களே உஷார், கலவரக்காரர்களை ஆதரிக்காதீர்கள், திமுகவின் கூட்டு சதிக்கு இடம் தராதீர்கள். அதாவது திமுகவுக்கு வாக்களிச்சீங்கன்னா கலவரம் தான் வரும், ஓட்டு போடாதீங்கன்னு விடுதலையிலே பெரியார் அவர்கள் எழுதுறார். அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சு தேர்தல்ல பெரியார் அவர்கள் திமுகவுக்கு எதிராக எழுதி ஜெயிச்சவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா காங்கிரஸ் கட்சியை சார்ந்த டி என் வடிவேல் கவுண்டர். இன்னைக்கு அவருடைய பேரை திமுகவுடைய எம்பி.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க விமல் வர்மன் பேசுறேன். எல்லா சொந்தாலும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருக்கணும், நல்லபடியா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் அல்ல ஈசனையும் பெருமாளையும் வேண்டி விரும்பி கடறேன். ஓம் நம சிவாய நமக, ஓம் நமோ நாராயணர் நமக, ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சத்ரியா. ஒன்னே உள்ள சத்திரிய சொந்தங்கள் விமல்வர்மனுக்கு ஸ்பான்சர்ஷிப் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா என்னுடைய கூகுள் பே நம்பருக்கு தாராளமாக ஸ்பான்சர்ஷிப் பண்ணலாம். உங்களோட ஸ்பான்சர்ஷிப் இந்த சமூகத்துடைய பண்பாடு, கலாச்சாரங்கள் மற்றும் வரலாறுகளை அடுத்த தலைமுறைக்கு விதைக்க கண்டிப்பாக பயன்படும். தர்மபுரி வன்னியர்களை குறிவைத்து பேசிய அண்ணாமலை, எல்லாருமே அந்த காணொலியை பார்த்திருப்பீங்க. அந்த காணொலியை பார்த்துட்டு பல வன்னியர்களுக்கு அப்படி என்ன அண்ணாமலை தப்பா பேசிட்டாரு, விமல்வர்மன் இதை வந்து மிகப்பெரிய குற்றமா சொல்லிட்டு இருக்கிறாரு அப்படின்ற கேள்வி உங்களுக்குள்ள எழுந்துச்சு அப்படின்னா இந்த காணொலியை முழுசா உட்கார்ந்து பாருங்க, அப்பதான் உங்களுக்கு புரிதலே வரும். டி என் வடிவேலு கவுண்டர் அவர்களை குறிவைத்து தான் அண்ணாமலை அவர்கள் ஒரு பேச்சை பேசியிருக்கிறார். பெரியார் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சுல தர்மபுரி இடைத்தேர்தலுக்கு ஒரு அறிக்கையை வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்கிறாராம் விடுதலை பத்திரிகையில. அங்க இருக்கிற சாதிய கலவரக்கார வேட்பாளர்களுக்கு யாரும் வாக்கு செலுத்தாதீங்க, அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா ஆதரிக்காதீங்க அப்படின்னு விடுதலை பத்திரிகையில பெரியார் சொன்னாராம். அவ்வளவு பெரிய விஷயத்தை தாண்டி வெற்றி பெற்றவர் யார் அப்படின்னா காங்கிரஸ் கட்சியில இருந்த டி என் வடிவேலு கவுண்டர் அவர்கள் தான் அப்படின்ற ஒரு செய்தியை சொல்றாரு. எப்படி ஒருபுறம் பெரியார் கொடுத்த அறிக்கையாலத்தான் டி என் வடிவேலு கவுண்டர் அவர்கள் தர்மபுரி மண்ணுல வெற்றி பெற்றாராம். அதற்கு மிகப்பெரிய சாட்சி என்ன அப்படின்னா அந்த மண்ணுல இருந்தவங்க பூரா சாதிய கலவரக்காரர்களாம். எப்படி பெரியாருக்கு வன்னியர் மேல அளவு கடந்த வன்மம் தான். இதை நம்ம வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு நேரத்துல பல முறை சொல்லிட்டு இருக்கோம், சொல்லிக்கிட்டே தான் இருப்போம். ஏன்னா வன்னியர் மீது அவ்வளவு பெரிய வன்மத்தோட தான் அந்த மனிதர் இருந்தார் அப்படின்றத பல முறை பல காணொலிகளை நம்ம புட்டு புட்டு வச்சிருக்கோம். அதே போல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சு தர்மபுரி இடைத்தேர்தலையும் இதே விஷயத்தை தான் பெரியார் பண்ணியிருக்கிறாரு. பெரியார் பேசின இந்த வசனத்தை என் மக்கள் என் உரிமை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மீட்டிங் நடத்துற அண்ணாமலை பேச வேண்டிய நிர்பந்தம் என்ன அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா செந்தில் அவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இவர் கவுண்டர் கொடுக்கிறாராம். செந்தில் அவர் யார் அப்படின்னா டி என் வடிவேலு கவுண்டர் அவர்களுடைய பேரன், தற்போதைய எம்பி திமுக இருக்கிறாரு. அவருக்கு கவுண்டரா இவர் வந்து பாத்தீங்கன்னா சொல்றாராம், இப்படித்தான் இப்படித்தான் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா ஒட்டுமொத்த வன்னியகுல சத்திரிய சமூகத்தையும் குறிப்பாக தர்மபுரி வன்னியர்களை வந்து பாத்தீங்கன்னா சாதிய கலவரக்காரர்கள் அப்படின்னு குறிப்பிட்டு பேசிட்டு போயிருக்கிறாரு அண்ணாமலை. எவ்வளவு பெரிய வன்மம் பாருங்க. பெரியாருக்கு வன்மம் இருந்துச்சு. அங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சுல நின்ன வேட்பாளர்கள்ல பெரும்பான்மை வன்னியகுல சத்திரியர்கள் தான். அப்படியாப்பட்ட அந்த வேட்பாளர்களை சாதிய கலவரக்கார வேட்பாளர்களை ஆதரிக்காதீர் அப்படின்னு யார் சொன்னது? பெரியார். அதே வசனத்தை இன்னைக்கு நீங்க பேச வேண்டிய அவசியம் என்ன? என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, பாமக ஒருவேளை தர்மபுரி மண்ணுல எம்பி சீட்டு நின்னுச்சு அப்படின்னா, முட்டாள் வன்னியர்களே பாமகவுக்கு ஓட்டு போடாதீங்க, நான் உங்களை சாதிய கலவரக்காரன் அப்படின்னு சொல்றேன், நான் தான் யோகியன், நான் தான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு வேட்பாளரை நிறுத்துவேன், அவரும் வந்து பாத்தீங்கன்னா வன்னியரா இருக்க மாட்டார் எம்பி தேர்தல்ல தர்மபுரி மண்ணுல, ஆனா நீ பாஜகவுக்கு ஓட்டு போடு அப்படின்னு வன்னியர்களை வந்து பாத்தீங்கன்னா முழக்கா அரைத்து அரசியல பேசிட்டு போயிருக்கிறார். அந்த கூட்டத்துல ஒரு வன்னியர் கூட இல்லையா? ஒரு வன்னியர் இருந்திருந்தாலும் தர்மபுரி மண்ணுடைய வரலாறு தெரிஞ்சிருந்தா தானே வந்து பாத்தீங்கன்னா கேள்வி கேட்டிருக்க முடியும். நமக்குத்தான் வரலாறே தெரியறது கிடையாது. அப்படியாப்பட்ட வரலாறு தெரிந்திருந்தா அண்ணாமலை அவர்களுக்கே பாடம் எடுத்திருப்பார்களே வன்னியர்கள். சரி, பெரியார் அவர்கள் எழுதின விடுதலை பத்திரிகையுடைய அந்த பிம்பம் தான் வடிவேல் கவுண்டர் அவர்கள் வந்து வெற்றி பெற்றதா? அண்ணாமலை அவர்களே, வரலாறு ஏதாவது தெரியுமா? சேலம் மண்ணுடைய தர்மபுரி மாவட்டமா நீங்க பிரிச்சு கொடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு மாபெரும் கோரிக்கையோடைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சுல களம் காண்றாரு வடிவேல் கவுண்டர் அவர்கள். அந்த கோரிக்கை மிக வலுவாக இருந்ததுனால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சாம் ஆண்டு வெற்றியும் பெறாரு. அதே வருஷம் தர்மபுரி மாவட்டமாக சேலம் மண்ணிலிருந்து தர்மபுரி பிரியுது. இதுதான் வரலாறு, புரியுதுங்களா? அவருடைய கோரிக்கைக்காக தான் வடிவேல் கவுண்டர் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா எம்பியா மாறுறாரு. இதுதான் வரலாறு. எந்த வரலாறும் சரியா தெரியாம வன்னியர்களுடைய தலையில மிளகா அரைச்சி அவர்களையே வந்து பாத்தீங்கன்னா சாதிய கலவரக்காரர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்டே வந்து பாத்தீங்கன்னா ஓட்டு கேட்டு ஜம்பமா வந்து பாத்தீங்கன்னா வெற்றி பெற்று நீங்க மாட்டும் போயிடலாம் அப்படின்ற எண்ணம் பாஜகவுக்கும் இருக்கு. நான் மறுபடியும் கேட்கிறேன், தர்மபுரி மண்ணுல மாவட்ட செயலாளர் வன்னியரா பாஜகவுல, இல்ல அடிப்படை பொறுப்பாளர்கள் வன்னியர்களா? ஏன் கேட்கிறேன் அப்படின்னா, தர்மபுரி மண்ணுல அறுபத்தஞ்சு சதவீதம் வன்னியர்களுடைய ஓட்டு வங்கி தான் இருக்கு. தர்மபுரி மாவட்டத்திலேயே அறுபத்தஞ்சு சதவீதம் வன்னியர்கள் தான். அப்படியாப்பட்ட வன்னியர்களுக்கு பாஜக என்ன வந்து பாத்தீங்கன்னா கொடுத்திருக்கு?
என்ன வந்து பாத்தீங்கன்னா கொடுக்க போகுது? ஒரு வன்னிய வேட்பாளர் வந்து பாத்தீங்கன்னா நிற்பாரா பாஜகவுல? இதை சொல்ல முடியுமா அண்ணாமலையால? இன்னும் மூணு மாசத்துல தேர்தலு, பாஜகவுக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு தர்மபுரியில போய் பேச தெரிந்த அவருக்கு நான் இங்க வடிவேல் கவுண்டருடைய சமூகத்துக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா எம்பி சீட்டு கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு வரலாமே. சொல்லுங்களேன். ஏன் வந்து பாத்தீங்கன்னா வாய் வந்து பாத்தீங்கன்னா கோணுது? ஏன் வாய் வர மாட்டேங்குது? ஏன்னா வன்னியருடைய வாக்கு வங்கிகள் மட்டும்தான் எல்லா கட்சிகளுக்கும் தேவை. ஆனா வன்னியருடைய நலனோ வன்னியருடைய வேட்பாளர்களோ தேவை கிடையாது. எப்படி? வன்னியருடைய வாக்கு வங்கி மட்டும்தான் தேவை. எவ்வளவு நைஸாக பெரியார காரணம் காட்டி பெரியார் பேசின விடுதலை பத்திரிகையோட செய்திய இத்தனை ஆண்டுகள் கழித்து வடிவேல் கவுண்டர் அவருடைய விஷயத்தை வச்சு வன்மத்தை கக்கிட்டு வந்திருப்பாரு அண்ணாமலை. சொல்லுங்க பார்க்கலாம். வன்னியர்களுக்கு வரலாற்று புரிதல் இருந்திருந்தா கேள்வி கேட்போம், ஐயோ இப்படியாப்பட்ட ஒரு விஷயத்த பேசுறாங்களே, இவங்களையெல்லாம் நம்ம ஆதரிக்கணுமா அப்படின்ற எண்ணம் வன்னியர்களுக்கு வரும். இதெல்லாம் எதையுமே தெரியாம அப்படியே உட்கார்ந்துகிட்டு பேசுறவங்க பூரா வந்து பாத்தீங்கன்னா ஏதோ பேசிட்டு போட்டோம் அப்படின்ற எண்ணத்தோட வன்னியர்கள் கைத்தட்டும் சமூகமாகவும் வன்னியர்கள் ஓட்டு செலுத்தும் சமூகமாகவே இருந்துட்டு இருந்தீங்க அப்படின்னா சத்தியமா சொல்றேன் பாருங்க, வன்னியர்களை நாமம் போட்டு மிளகா அரிச்சிட்டு போயிட்டே இருப்பானுங்க அரசியல்வாதிங்க. எப்படி போயிட்டே இருப்பானுங்க. வன்னியர்கள் புரிந்து கொள்ள, தர்மபுரி மண்ணுல வந்து டி என் வடிவேலு கவுண்டர் அவருடைய வரலாற வன்னியர்களுக்கு சொல்றாராம். யாரு? அண்ணாமலை அவர்கள். எங்களுக்கு நீங்க எந்த வரலாறும் சொல்ல தேவையில்ல. நெடுமன் அஞ்சு வன்னியருடைய வரலாறு எங்களுக்கு சொல்ல தேவையில்ல, நீ வடிவேல் கவுண்டருடைய வரலாறும் சொல்ல தேவையில்ல எங்களுக்கு. அதே போல ராஜகோபால் கவுண்டருடைய வரலாறு எங்களுக்கு அண்ணாமலை அவர்கள் சொல்ல தேவையே கிடையாது. ஏன்னா எங்களுக்கு அந்த வரலாறுகள் தெரியும். எங்கள் மண் மீதான அந்த உணர்வு எங்களுக்கு எப்பொழுதும் உண்டு. புரியுதுங்களா? உடனே வந்து பாத்தீங்கன்னா இந்த விஷயத்தை இப்படி பேசிட்டாங்க அப்படின்னா வன்னியர்கள் அவர்கள் எல்லாம் நம்பி ஏமாந்து வாக்கு செலுத்திட்டு கடைசியில வந்து பாத்தீங்கன்னா ஒரு வன்னியர் கூட வந்து பாத்தீங்கன்னா அங்க மிகப்பெரிய பொறுப்புல இருக்க மாட்டாங்க. அப்புறம் ஜாதிக்காரன் எனக்கு உதவல, ஜாதிக்காரன் எனக்கு இதை செய்யல, ஜாதிக்காரன் இருந்து என்ன பையன், ஜாதிக்கு சங்கம் இருந்து என்ன பையன் அப்படின்னு சொல்லிட்டு வீண் வாதங்கள் மட்டும்தான் வன்னியகுல சத்திரிய சமூகம் வன்னியருக்குள்ளேதான் வந்து பாத்தீங்கன்னா வச்சிட்டு இருக்கோம். எப்படி டி என் வடிவேலு கவுண்டர் அவர்களை வச்சு செந்தில வந்து பாத்தீங்கன்னா வச்சு வன்னியருக்குள்ளே வந்து பாத்தீங்கன்னா இவரு ஒரு புதுவிதமான வன்மத்தை கக்கிட்டு வன்னியர்களே வந்து பாத்தீங்கன்னா சாதிய கலவரக்காரங்களும் அப்படின்னு சொல்லிட்டு அதே சாதிய கலவரக்காரர்கள் கிட்ட எங்களுக்கு நீங்க ஓட்டு போடுங்க அப்படின்னு நாங்க தான் யோக்கியமானவர்கள் அப்படின்னு அண்ணாமலை பேசுறத வன்னியர்கள் அங்க கைத்தட்டி வந்து பாத்தீங்கன்னா உற்சாகமாக வரவேற்று இருக்கீங்க அப்படின்னா, சப்போஸ் தர்மபுரி மண்ணுல பாஜகவுல வன்னியர்கள் இருந்தீங்க அப்படின்னா நீங்க தான் நூறு சதவீதம் யோசிக்கணும், யோசிச்சு முடிவெடுங்க. புரியுதுங்களா?
வன்னியருடைய வரலாறை வச்சு வன்னியரையே வந்து பாத்தீங்கன்னா குறை கூறுற இது போன்ற திருட்டுத்தனத்தை தான் விமல் வர்மன் வந்து பாத்தீங்கன்னா கேள்வி கேட்கிறான். புரியுதுங்களா? அண்ணாமலை வந்து பாத்தீங்கன்னா ஒன்னா நம்பர் ஜாதி வெறி கொண்டவர். நம்ம பல முறை சொல்லியிருக்கோம். அவருடைய சமூகத்துடைய முன்னேற்றத்தை மட்டும்தான் பாஜக வச்சு வந்து பாத்தீங்கன்னா எடுத்துட்டு இருக்கிறாரு. நாமெல்லாம் வெறும் கைக்கூலிகள் தான். நாமெல்லாம் வெறும் வந்து பாத்தீங்கன்னா ஓட்டு பொறுக்கிகளாக மட்டும்தான் அண்ணாமலை அவர்கள் பார்த்துட்டு இருக்கிறாரு. புரியுதுங்களா? வெறும் மூணு மாவட்டத்தில் இருக்கிற அந்த சமூகம் இன்னைக்கு மிகப்பெரிய பொறுப்புகள்ல வந்து பாத்தீங்கன்னா போய் நிக்கிறாங்க. எப்படி? அவர்களுடைய சாதி வெறியும் அவர்களுடைய லாபியும். அதை நான் தப்பு சொல்லல. அவர்களை உயர்த்துவதற்கு வன்னியர்கள் வாக்கு செலுத்தி அவனுங்கெல்லாம் நல்லவன் அப்படின்னு நம்புற வன்னியர்களை தான் வந்து பாத்தீங்கன்னா முட்டாள்கள் அப்படின்னு நாம தான் திருந்திக்கணும். நாம திருந்தல அப்படின்னா ஒண்ணுமே பண்ண முடியாது. தர்மபுரி மண்ணுல வந்து அறுபத்தஞ்சு சதவீதம் வன்னியர்கள் இருக்கிற ஊர்ல வந்து அந்த மண்ணுடைய வரலாற பேசுறன்ற பேர்ல வன்னியர்களை வந்து பாத்தீங்கன்னா சாதிய கலவரக்காரர்கள் அப்படின்னும், பெரியார் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா வடிவேல் கவுண்டர் அவர்களை தான் சாதிய கலவரக்காரன் அப்படின்னு குறிப்பிட்டு பேசியிருக்கிறாரு. எவ்வளவு பெரிய வன்மம் பாருங்க பெரியாருக்கு. அதே வன்மத்தை அண்ணாமலை பேசிட்டு நல்ல ஒரு மாதிரி வந்து பாத்தீங்கன்னா போயிட்டாரு. ஆமாம்பா நல்ல விஷயத்த பேசியிருக்கிறார் அப்படின்னு வன்னியர்களை வந்து பாத்தீங்கன்னா ஃபயர் விட்டுட்டு இருக்கீங்க. என்ன புரிதல் இருக்கோ, என்ன வரலாற்று புரிதல் வன்னியகுல சத்திரிய சமூகத்துக்கு இருக்கே அப்படின்னு தெரியல. வன்னியர்கள் தெல்ல தெளிவா புரிந்து கொள்ளுங்கள். அரசியல்வாதிகளை உங்களை வைத்து வெறும் ஓட்டு பொறிக்கைகளா மட்டும்தான் வந்து பயன்படுத்துறாங்க. உங்களுடைய ஓட்டுகள் மட்டும் வந்து பாத்தீங்கன்னா அவங்க பெற்றுக்கொண்டு இந்த சமூகத்துக்கு ஒரு விஷயத்தை கூட கிள்ளி போட மாட்டாங்க. பத்து புள்ளி அஞ்சு சதவீதத்தை பத்தி பேசிட்டோம். வந்தார்ல என் மண் என் உரிமை அப்படின்னு வந்தார்ல, அறுபத்தஞ்சு சதவீதம் வன்னியர்கள் தானே. டி என் வடிவேலு கவுண்டர் அவர்களுடைய பேரை வந்து பாத்தீங்கன்னா உச்சரிக்க தெரிந்த அண்ணாமலை அவர்களுக்கு, வடிவேல் கவுண்டர் அவர்களுடைய சமூகமாக வன்னியர்களுக்கு கண்டிப்பாக வந்து பாத்தீங்கன்னா பாஜக கண்டிப்பா பத்து புள்ளி ஐந்து சதவீதத்தை வாங்கி கொடுக்கும், அதற்கான போராட்ட களத்தை நாங்க அறிவிப்போம் அப்படின்னு ஒரு வார்த்தையை வந்து பாத்தீங்கன்னா அண்ணாமலையை பேச சொல்லுங்களா பார்க்கலாம். வாய் வந்துருமா? அதெல்லாம் வந்துடாது, அதெல்லாம் வரவே வராது. அப்படியாப்பட்ட மனிதர்களை, அப்படியாப்பட்ட அரசியல்வாதிகளை வன்னியர்கள் நம்பணுமா? நம்பி நீங்க வாக்கு செலுத்தணுமா? நம்பி நீங்க வாக்கு செலுத்தி ஏமாறணுமா அப்படின்னு மீண்டும் மீண்டும் உங்களுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா கேள்வியா வச்சுக்கோங்க. தமிழகத்துல அண்ணாமலை பாஜக தலைவரா இருக்கிற வரைக்கும் வன்னியர்களுக்கு ஒரு சின்ன நன்மை கூட ஏற்படாது. வன்னியருடைய ஓட்டு வங்கிகளை மட்டும்தான் வாங்கிட்டு அவர்கள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய சமூக லாபியாக போயிடுவாங்க. நாம தான் ஏமாந்து போய் நிற்போம். வன்னியர்கள் தெளிவோட இருந்துக்குங்க, இருந்துக்குங்க, இருந்துக்குங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறு மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலங்குட்டம். அடுத்த ஒரு நல்ல காணொலியில சந்திக்கிறேன். டாடா, பாபாய்.
மத்தவங்க எல்லாம் கிடைக்கிறத எடுக்கிறதுக்காக தேடுவாங்க. உண்மையான அரசன் கிடைக்கிறதெல்லாம் கொடுக்கறதுக்காக தேடுவான்.